மதுரை விமான நிலையம் அருகே வ உ சிதம்பரனாரின் சிலைக்கு துணை குடியரசுத் தலைவர் அடிக்கல் நாட்டு விழா செய்து வைக்கிறார். சுதந்திர போராட்ட வ உ சிதம்பரனாரின் நூற்றி பத்து அடி உயரம் கொண்ட திருவுருவ சிலை மதுரையில் நிறுவப்பட உள்ளது. துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வ உ சிதம்பரனாரின் திருவுருவ சிலை நிறுவுவதற்கான அடிக்கல்லை நாட்டி வைக்கிறார். இது தொடர்பாக சென்னை டி நகரில் செய்தியாளர் சந்திப்பில் ஏசியஸ் அறக்கட்டளை நிறுவன தலைவர் ஏ சி சண்முகம் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். மதுரை விமான நிலையம் செல்லும் வழியில் தேசிய நெடுஞ்சாலை அருகே ஏசியஸ் அறக்கட்டளை சார்பில் இரண்டரை ஏக்கர் நிலத்தை ஒதுக்கி பத்து கோடி ரூபாய் செலவில் சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரனாரின் நூற்று பத்து அடி திருவுருவ சிலை அமைய உள்ளது. மேலும் அதில் இரண்டு மின் தூக்கிகள் அமைக்கப்பட்டு முகத்தின் அருகே நெருக்கமாக சிலையை பார்ப்பதற்கான வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நூற்று பத்து அடி உயர சிலைக்கு இருபது அடி பீடம் கட்டப்படுவதால் நூற்று முப்பது அடிக்கு மேல் சிலை அமையும் என தெரிவித்தார். மேலும் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி துணை குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் சிலை கட்டுமான பணிக்கான அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வருகை தர உள்ளதாகவும் தெரிவித்தார். பிரம்மாண்ட சிலை திறப்பு விழாவுக்கு ஒரு கோடி மக்களுடன் பாரத பிரதமர் கலந்து கொண்டு திறந்து வைப்பார் என்று தெரிவித்தார்.
என்பதையெல்லாம் அடுத்த பொதுக்குழுவிலே நிச்சயமாக உங்களுக்கு பதில் சொல்லுகிறோம். இது முழுக்க முழுக்க அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு செய்தியை உங்களுக்கு தருகிறோம். செக்கிழுத்த செம்மல் நம்முடைய தெய்வத்திரு வ உ சி அவர்கள், வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகும் அவர் வடநாட்டிலே பிறந்திருந்தால் வல்லபாய் பட்டேலுக்கு நிகராக அவர் போற்றப்பட்டிருப்பார். அவர் தமிழ்நாட்டில், தென்னிந்தியாவில், தென் தமிழகத்தில் பிறந்து தமிழ்நாடு முழுவதும் சுதந்திர தீபத்தை ஏற்றி வைத்து நாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டார்கள். அவர் ஆங்கிலத்திலேயே புலம் மிக புலமை பெற்றவர். பிரிட்டிஷ்காரனை விட அதிகமாக ஆங்கிலம் பேசக்கூடியவர். அவர் நினைத்திருந்தால் அன்றைய தினம் ராவ் பகதூர் சர்பட்டம் பெற்று அவர் சி செல்வ சீமானாக வாழ்ந்தவர். அவர் அன்றைய தினமே இரண்டு கப்பல்களை வாங்கி வந்து சுதேசி கப்பல்களை வங்கக்கடலை விட்டு ஆங்கிலேயனுக்கு எதிராக அவர்கள் வெளியேற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அந்த பணிகளை செய்தவர். தூத்துக்குடியிலே தொழிற்சங்கம் பிரச்சனை வரும்போது தன்னுடைய மனைவியினுடைய அத்துணை நகைகளையும் தொழிலாளர்களுக்காக கொடுத்து உதவியவர். ஒரு செல்வசீமான் செக்கிழுக்கின்ற வரை அவர் தள்ளப்பட்டார். இரட்டை ஆயுள் தண்டனை அவருக்கு கிடைத்தது. அவர் நினைத்திருந்தால் எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். அவருக்கு உரிய அந்தஸ்து உரிய புகழ் கிடைக்கவில்லை என்ற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்கிறது. ஆகவே தான் வ உ சி அவர்களுக்கு யார் சிலை எடுத்தாலும், வெண்கல சிலை எடுத்தாலும் ஐந்து லட்சம் ரூபாய் தருகிறோம் என்று எங்களுடைய அறக்கட்டளை சார்பிலே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதன்படி போடியிலே ஒரு வெண்கல சிலையை வைத்தோம், சின்னாலப்பட்டியிலே ஒரு வெண்கல சிலை வைத்தோம், ஆத்தூரிலே ஒரு வெண்கல சிலை வைத்தோம், திண்டுக்கல்லிலே ஒரு வெண்கல சிலையை அமைத்தோம். ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பு ராஜபாளையத்திலே ஒரு வெண்கல சிலை பதினோரு அடி சிலையை வைத்திருக்கிறோம். இப்பொழுது உலகமே போற்றக்கூடிய வகையில் நூற்றி பத்தடி உயர சிலை, அது அகலத்திலே வரும்போது அறுபது ஐம்பது நாற்பது என்ற கணக்கிலே ஒரு வித்தியாசமான ஒரு சிலையை, ஒரு புகழ்பெற்ற ஒரு சிலையை மதுரை மாநில மா மாவட்டத்திலே மதுரை நகரிலே வைக்க முடிவெடுத்திருக்கிறோம். அது ஏ முழுக்க முழுக்க நம்முடைய அந்த அந்த இடம் அமைவதற்கு பிடிஆர் கல்லூரியினுடைய தலைவர் தனவேல் அவர்கள் ரெண்டே கால் ஏக்கர் நிலத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதை கட்டுகின்ற முழு பொறுப்பை ஏசியஸ் அறக்கட்டளை எடுத்து நடத்த இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்பது கோடியிலிருந்து பத்து கோடி ரூபாய் நிச்சயமாக அது கணக்கிலே வரும். அதிலே இன்னொரு சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், ஒரு இரண்டு பெரிய லிஃப்ட்டுகளை தானியக்கியை கொண்டு செல்ல இருக்கிறோம். அவருடைய நூற்றி நூ நூறாவது அடியிலே நூற்றி பத்தாவது அடியிலே இருந்து அவரது புஜத்திற்கு பக்கத்திலே நின்று அவருடைய முகத்தை பார்க்க ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த இருக்கிறோம் என்ற நல்ல செய்தியும் இந்த நேரத்தில் சொல்லுகிறோம். அது ஒரு சுற்றுலா மையமாக அது மாற்றப்பட வேண்டும். அதற்கான பணிகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு உறுதுணையாக உலக முதலியார்கள் வேளாளர்கள் கூட்டமைப்பும் மற்றும் இம்பா, ஏ இம்பா போன்ற அத்துணை பொறுப்பு பொறுப்புகளிலே இருக்கின்றவர்களும் இதிலே தன்னை இணைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே. இதை இந்த சிலையை செய்யக்கூடியவர் உலக புகழ்பெற்ற பத்திகே மலேசியாவில் இருக்கின்ற முருகன் சிலை அமைத்தாரே, அவர்தான் நம்முடைய சபதிய பிரபாகரன் அவர்கள், திருவாரூரை சேர்ந்தவர். அதற்கு அடுத்து ரத்தனகிரியிலே ஒரு முருகன் சிலையை ஒரு எழுபது அடியிலே செய்திருக்கிறார்கள். இன்னும் பல சிலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் அவர்தான் இந்த பொறுப்பை ஏற்று ஏற்றிருக்கிறார்கள். சிலை மட்டும் நூற்றி பத்து அடி வரும். அதனுடைய பீடம் பதினைந்தோ அல்லது இருபது அடியோ வரும். மொத்தத்திலே அது நூற்றி நாற்பது அடி அளவிற்கு நிச்சயமாக அந்த சிலை வடிவமைக்கப்படும் என்ற ஒரு நல்ல செய்தியும், இதற்கு அடிக்கல் நாட்டு விழா செய்வதற்கு இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு. இதை அடிக்கல் நாட்டுவதற்கு தமிழகத்தைச் சார்ந்த இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் நம்முடைய மேதகு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அடிக்கல் நாட்ட வருகை தருகிறார்கள். இருபத்தி ரெண்டாம் தேதி அவருடைய புரோகிராம் நாலிலே இருந்து ஐந்து வரை ஒரு மணி நேரம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக இரண்டு மணியிலிருந்து இந்த நிகழ்ச்சிகள் தேவார பாடல்களோடு துவங்க இருக்கிறது. ஆகவே இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி என்பதை எத்தனையோ செய்திகளுக்கு இடம் கொடுக்கின்ற நீங்கள் எத்தனையோ செய்திகளை நீங்கள் நினைத்தால் யாரையும் மேலே கொண்டு வரலாம், நீங்கள் நினைத்தால் யாரையும் கீழே கொண்டு வரலாம்.
உச்சத்துக்கு கொண்டு வரலாம்.
அப்படிப்பட்ட ஒரு பேனாவும் உங்களுடைய போனும் உங்களுடைய கேமராவும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். நாட்டிற்காக உயிர் நீத்த நம்முடைய வ உ சி அவர்களுடைய நினைவை இந்த சிறப்பான நிகழ்வை தங்கள் தொலைக்காட்சியிலேயும் தங்கள் ஊடகங்களிலேயும் செய்திகளை கொண்டு வந்து தமிழகத்திலே இருக்கின்ற அத்துணை தமிழக மக்களும் வெள்ளாள மக்களும் பிள்ளைமார்களும் இந்த விழாவிலே கலந்து கொள்ள வரும் அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம். இது முழுக்க முழுக்க ஏசியஸ் அறக்கட்டளை இதை எடுத்து செய்கிறது. அது அரசாங்கம் இதில் இதற்கு பின்னால் என்ன நிலைமை எடுப்பார்கள் என்று இதற்கு போக போக தான் இதற்கு தெரியும். சிலை அமையக்கூடிய இடம் என்ஹெச் ஃபோர்வே, தேசிய நெடுஞ்சாலை மதுரையிலே ஃபோர்வேலே அமைய இருக்கிறது. சோகோக்கு முன்பாக அது அமைய இருக்கிறது. டுவர்ட்ஸ் ஏர்போர்ட், ஏர்போர்ட்டுக்கு போகின்ற வழியிலே தேசிய நெடுஞ்சாலையிலே இது அமைய இருக்கிறது என்ற நல்ல செய்தியும், அதை நம்முடைய பிடிஆர் கல்லூரியுடைய தலைவர் தனவேல் அவர்கள் இலவசமாக கொடுத்திருக்கிறார்கள் கையொப்பம் போட்டு. அவருக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.